வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். அடுத்ததாக வந்து சொத்து சுகத்தில் வந்து வில்லங்கம் இருக்குது. ஆமாம், அது எப்படி தீர்க்க போகிறோம்? எங்கேயோ இடி இடித்தா எங்கேயோ மழை பெய்கிற மாதிரி சில நீங்கள் எதிர்பார்க்காத நன்மைகள் உங்களை வந்து தேடி வருது. அஞ்சு செப்டம்பர் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தெட்டு டிசம்பர் இருபத்தி மூணு வரல உங்களுக்கு என்ன மாதிரி காலகட்டம் தெரியுமா? பிள்ளைகளே டென்ஷன், அவங்க ஹெல்த்து பாதிக்குது, அதுக்காக செலவு போயிட்டே இருக்குது. இளைய சகோதரன் சகோதரிகளால் ஆதாயம் கிடைக்கிறது. ஷேரு, பிஸ்னஸ்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நல்லா இருக்கும், லாபகரமாக இருக்கும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பே. நான் தற்போது சோபகிருது வருடம் மார்கழி மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள் புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன சிம்மராசி நண்பர்களே, ஏற்கனவே கண்டச்சனியில் இருக்கீங்க இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து. ரைட், இப்போ வாங்க. இந்த மாதம் ஆரம்பித்த உடனே முயற்சி அதிகமாக இருக்குது. அடுத்ததாக வந்து சொத்து சுகத்தில் வந்து வில்லங்கம் இருக்குது. ஆமாம், அது எப்படி தீர்க்க போகிறோம்? பிறகு மனசு வந்து பலவிதமான வந்து வந்து சிந்தனைகள் இருக்குது. இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இதை போடலாமா, அது மாதிரி அப்படி என்னென்ன மாதிரி வகையான ரொட்டேஷன் பண்ண முடியுமோ பண்ணி வந்து ஜெயிச்சிடணும்னு நினைக்கிறீங்க. எங்கேயோ இடி இடித்தா எங்கேயோ மழை பெய்கிற மாதிரி சில நீங்கள் எதிர்பார்க்காத நன்மைகள் உங்களை வந்து தேடி வருது. பிறகு மனைவியின் கை மிகவும் ஓங்குகிறது. தண்ணீரிலும் கரண்டிலும் கண்டம் உண்டு. மலைப்பகுதிக்கு போனால் கால் வந்து இடறி கீழே விழுந்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ பாருங்கள், சென்னையில் ஒரு பெட்ரோல் பங்க்கில் ஒருத்தர் வந்து கண்டெய்னரே விழுந்து போச்சு. அந்த மாதிரி வந்து பள்ளத்தில் விழுந்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும், மேட்டிலிருந்து பள்ளத்தில். பிறகு முத்தான நாலு பலன்கள் நோட் பண்ணுங்க. அஞ்சு செப்டம்பர் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தெட்டு டிசம்பர் இருபத்தி மூணு வரல உங்களுக்கு என்ன மாதிரி காலகட்டம் தெரியுமா? ஏற்கனவே வந்து அஞ்சு செப்டம்பருக்கு முன்னாடி ஓரளவுக்கு வந்து செலவுக்கு ஏற்ற வரவு வந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் அஞ்சு செப்டம்பருக்கு அப்புறமா அதுவும் நின்று போச்சு. அதான் நிலைமை. பொண்டாட்டி தாலி சொல்லக்கூடாதுங்க, எடுத்துன்னு போய் நீங்கள் அடமானம் போட்டீங்க. மனசு வேதனைப்படுது, குமுறுது, அப்படி இருக்குது. மென்டல் டென்ஷன், ஆமாம், புத்தி டென்ஷன், ஹெல்த்து டென்ஷன், பிள்ளைகளே டென்ஷன், அவங்க ஹெல்த்து பாதிக்குது, அதுக்காக செலவு போயிட்டே இருக்குது. ம் குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு நிரந்தர மருத்துவ செலவாக இருக்குது அஞ்சு செப்டம்பர் இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தொன்று டிசம்பர் இருபத்தி மூணு வரலும். அடுத்தது வாங்க, பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் உங்களுக்கான காலகட்டம் என்பது முழுக்க முழுக்க தாய் தந்தையர்கள் மூலமாக செலவினங்களுக்கான காலகட்டம். அதன் பிறகு இருபத்தி ஆறு டிசம்பர் இருபத்தி மூணுலேருந்து பதினெட்டு ஜனவரி இருபத்தி மூணு வரலும் மீண்டும் சொல்கிறேன், ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
உங்களுக்கு அதற்கு அடுத்தபடியாக இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் சுய தொழில், சுய முயற்சியின் மூலமாக ஒரு சுய தொழிலை வந்து நாம் செஞ்சாதான் இனி நம்ம உருப்பட முடியுன்ற ஒரு சிந்தனைக்கு வரீங்க. இளைய சகோதரன் சகோதரிகளால் ஆதாயம் கிடைக்கிறது. இருபத்தெட்டு டிசம்பர் இருபத்தி மூணுலேருந்து அஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலுமே ஓரளவுக்கு சொத்துக்கள் கைவிட்டு போடுன்னது பாதுகாக்கப்படுகிறது. பிள்ளைகளுடைய உஷ்ண சம்பந்த ரீதியான பா நோய் உபாதைகள் வாட்டுகிறது அப்படி சொல்லணும் ஜோசின்னு சொன்னான். பிறகு இருபத்தொம்போது டிசம்பர் இருபத்தி மூணுலேருந்து எட்டு ஜனவரி இருபத்தி நாலு வரலுமே ஷேரு, பிஸ்னஸ்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நல்லா இருக்கும், லாபகரமாக இருக்கும். ஆக மொத்தத்தில் கூட்டி கழித்து பார்க்கும்போது இந்த மாதம் வந்து மனைவியின் கை ஓங்கி இருக்கிறது, இல்லை காதலியின் கை ஓங்கி இருக்கிறது, இல்லை சமூகத்தின் கை ஓங்கி இருக்குது. அவ்வளோதான். நீங்கள் வந்து பலவிதமான திட்டம் தீட்டி காரியமையாற்றி வெற்றி பெறக்கூடிய இதில் உங்கள் மூளை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் அப்பப்போ சில திடீர் திடீர் அதிர்ஷ்டங்கள் வருது. இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதம் பிறக்கும் பொழுதே உங்களுக்கு ரெண்டுன்ற தொகை கையில் வந்திருக்கும். அடுத்த நாளே மறுநாள் ஒம்போதுன்ற தொகை வந்திருக்கும். அதில் தான் ஆரம்பிக்குது. அப்போ நல்லா தானே இருக்குது. பிறகு இந்த பதிவின் கடைசியில் உங்களுக்கு பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக தருகிறேன். அதை நீங்கள் எடுத்துக்கொண்டு உங்களை மட்டும் அல்லாமல் உங்களை சார்ந்தவர்களையும் தற்காத்து கொள் கொள்வதற்கு நீங்கள் அதை ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான சிம்மராசி அன்பர்களுக்கான பலாப்பலன். இதுவரையில் தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.